ஆஹா, புரட்சி கலைஞர் captain விஜயகாந்த்.
மேம், அரசு
பக்கத்துல இருக்கிறது ஹீரோயினா மேம்? நீங்க தானே?
இல்ல.
இது எங்களுக்கு திருமணம் முடிந்து ஒரு வாரத்துல எடுத்த போட்டோ.
ஓ,
அப்ப வந்து கேப்டனுக்கும் எனக்கும் ஒரு இன்டர்வியூ வச்சிருந்தாங்க, ஏன்னா புதுமண தம்பதிகள் அப்படின்னு.
ஆஹா,
ஸோ அவருக்கு நான் கோட் போடுற மாதிரி நிறைய விஷுவல்ஸ் ஷூட் பண்ணாங்க. ஸோ மேரேஜ் முடிஞ்சு 1 வீக்ல எடுத்த படம்.
okay, newly married couple photo shoot.
ஆமா, நியூலி மேரிட் கப்புள்ஸ் தான்.
ஆமா மேம், நீங்க வந்து அரசியல் களத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்து நீங்க பணியாற்றினதை நாங்க பார்த்திருக்கோம். ஆனா ஒரு கப்புலா, ஒரு கணவன் மனைவியா எவ்வளவு ஒரு லவ்வபிளான ஒரு பர்சனாலிட்டிஸ் நீங்க ரெண்டு பேரும். சார் எவ்வளவு லவ்வபிள் உங்க மேல, அந்த காதல் விஷயத்தை பத்தி
அதாவது captain கோபத்தை எப்படி காட்டுவார்னு உலகத்துக்கே தெரியும்.
தெரியும்.
அன்பையும் அப்படி காட்டுவார், அவங்க கிட்ட வெளிப்படுத்துவாரா?
கண்டிப்பாக எங்க கழக நிர்வாகிகள் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும் கேப்டனுக்கும் எனக்குமான பாண்டிங் என்ன அப்படின்னு. எல்லாருமே சொல்லுவாங்க, சிவனும் சக்தியும் சேர்ந்தது மாதிரி எங்க அண்ணனும் அண்ணியும் ஒன்னா இருக்காங்கன்னு தான் ஒட்டுமொத்தமா எல்லாருமே சொல்லுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அண்ணன் வேற அண்ணி வேற கிடையாது. இப்ப கூட அவர் சார் சொல்றப்போ அவர் செய்த அத்தனை உதவிகளையும் நான் தடை செய்யல அப்படின்னு. நான் கேப்டன்ட்ட சொன்ன முதல் வார்த்தை, அவர் உழைத்து சம்பாதித்த காசு அதை முழுதா அவர் விரும்புறதுக்கு செய்யறதுக்கு என்றைக்கும் நான் தடை செய்ய மாட்டேன். அது உங்கள் விருப்பம். நீங்கள் உழைத்து சம்பாதித்தை உங்க ஆத்மா திருப்திக்காக நீங்க செய்கின்ற உதவிகளை உங்களுக்கு துணையாக இருந்து நான் சப்போர்ட் பண்ணுவேன் ஒழிய எந்த காலத்திற்கும் நான் அதை தடை செய்ய மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். அது மாதிரிதான் ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நாங்க வாழ்ந்து காட்டியிருக்கிறோம். Marriages are made in heaven அப்படின்னு சொல்றதுக்கான உண்மையான அர்த்தத்தோடு நாங்க வாழ்ந்திருக்கிறோம். அதுதான் உண்மை. இன்னைக்கு கலாச்சாரம் என்கின்ற ரீதியில் என்னென்னவோ நடந்துகிட்டு இருக்கு. திருமணமான கொஞ்ச நாள்லயே எல்லாம் divorce பண்றாங்க. அதெல்லாம் எனக்கு பார்க்குறப்போ உண்மையிலேயே ரொம்ப மனசுக்கு கவலையா இருக்கு. ஈவன் எல்லாரும் திரையுலகில் பிரபலங்கள், whoever it is. நான் என்ன சொல்றேன், ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள நல்ல புரிதலும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும் இருந்தால் அந்த வாழ்க்கை இந்த உலகத்தை விட ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கையாக நிச்சயமாக அமையும் என்பதுல மாற்று கருத்தே கிடையாது. அதனாலதான் நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது என்று. captain அப்ப உச்ச நட்சத்திரம், அப்பவே புலன் விசாரணை படம் ரிலீஸ் ஆகும்போது தான் அவரை நான் கல்யாணம் பண்ணேன். ஸோ அவர் வந்து 92nd மூவின்னு நினைக்கிறேன். அப்பதான் நான் கேப்டனை மேரேஜ் பண்றேன். அவர் லைஃப், அவர் பிறந்து வளர்ந்தது எல்லாம் மதுரை, நான் பிறந்து வளர்ந்தது எல்லாம் வேலூர் மாவட்டம். சுத்தமா எங்களுக்குள்ள எந்த ஒரு கனெக்ஷனுமே கிடையாது. அப்போ கடவுள் பார்த்து இணைத்து வைத்ததுதான் எங்கள் திருமணம். அந்த இலக்கணத்துக்கு தகுந்த மாதிரி ஆன்மீக ரீதியாக, கலாச்சார ரீதியாக, குடும்ப ரீதியாக தமிழர் பண்பாடோடு வாழ்ந்த ஒரு கப்புள்ஸா தான் நாங்க வாழ்ந்திருக்கிறோம்.
ரொம்ப ஸ்வீட் மேம். ரொம்ப அழகா உங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணீங்க. ரொம்ப நன்றி. captain captain அப்படின்னு நீங்க சார் அட்ரஸ் பண்றீங்க. நீங்க செல்லமா சார் எப்படி மேம் கூப்பிடுவீங்க?
என்னங்கன்னு கூப்பிடுவேன், என்னங்கன்னு கூப்பிடுவேன், என்ன பிரேமான்னு சொல்லுவாரு. அதை விட நான் எல்லார்ட்டையும் சொல்றது, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவரோட என்னை ஃபோனில் கனெக்ட் பண்ணாங்க ஆஃப்டர் என்கேஜ்மெண்ட். அப்போது ஃபோனில் கனெக்ட் பண்ணும்போது என்கிட்ட பேசணும்னு ஹலோன்னு சொன்னார். எனக்கு என்ன பேசணும்னு தெரியல, ரொம்ப பயமாக இருந்தது. அப்போ நான் கேஷுவலாக தான் பேசினேன், how are யூங்கன்னு. அப்போ அவர் சொன்ன முதல் வார்த்தை, இந்தம்மா நீ படிச்சிருக்கலாம், இந்த இங்கிலீஷில் பேசுறதெல்லாம் என்கிட்ட வேணாம், எனக்கு தமிழ் தான் பிடிக்கும், நீ வந்து என்கிட்ட தமிழ்ல மட்டும்தான் பேசணும், அதனால நீ வந்து இன்னைக்கு சொல்றதுதான் கடைசி வரைக்கும் நீ அதை ஃபாலோ பண்ணணும்னு சொன்னாரு. அவர் பேசின அந்த முதல் வார்த்தை தமிழ் மீது அவர் வைத்திருந்த பற்றினுடைய அடையாளமாக அதை இன்றளவும் நான் ஒவ்வொரு நிமிடமும் அதை யோசிக்கிறேன். ஸோ தமிழ் மீதும் தமிழ் மக்கள் மீதும் அவர் கொண்டிருந்த அந்த அன்பும் பாசமும் தான் இன்னைக்கு அந்த மக்கள் அவர் மீது காமிக்கிறாங்க. இப்ப அவர் கூட கேட்டாரு, captain மறைந்து 1.5 வருஷம் ஆயிருக்கு, இன்னும் ஆயிரக்கணக்கான மக்கள் captain கோயிலுக்கு வர்றாங்கன்னா captain உண்மையில் மக்களை நேசித்தார், மக்கள் உண்மையாக கேப்டனை நேசிக்கிறார்கள். இதுதான் அதுக்கான அர்த்தம். எனவே தமிழர்கள் மீதும் தமிழ் மீதும் அவர் கொண்ட பற்று தான் கேப்டனுக்கும் எனக்குமான முதல் கலந்துரையாடல்.